நம்மளோட குழந்தைங்க லஞ்ச் பாக்ஸ்க்கு நம்ம எப்பவும் ரைஸே கொடுத்துட்டு இருந்தோம்னா அவங்களே திட்டிடுவாங்க. ஒரு சேஞ்சுக்கு macaroni யை பயன்படுத்தி இந்த மாதிரி சூப்பரான lunchbox Recipe செஞ்சு கொடுத்து பாருங்கள். என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. lunchbox எம்டியாக தான் வரும். டேஸ்டி lunchbox Recipe பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு கடாய் சூடானதும் 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே 3 லவங்கம், ஒரு ஏலக்காய், சின்னதாக ஒரு துண்டு பட்டை சேர்த்துட்டு பொரிஞ்சதுமே ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி இதோட சேர்த்துருங்க. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இது கூட 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/2 டீஸ்பூன் நார்மல் மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் சேர்த்துட்டு ஒரு அரை நிமிஷம் வதக்கிடுங்க. வதங்கினதுமே இது கூட 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ராஸ்மல் போகணும். நான் வந்து 300 கிராம் macaroni யை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா கொதிக்கிற தண்ணியில் macaroni யை சேர்த்துட்டு அரைவாசி உப்பு, 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வேக வச்சு வடித்து எடுத்துக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுது ராஸ்மல் போனதுக்கப்புறம் இதில் பெரிய 3 பழுத்த தக்காளியை பொடியாக கட் பண்ணி இதோடு சேர்த்துருங்க. சின்ன சின்ன தக்காளியாக இருந்தால் 4 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளியை சேர்த்ததுமே கையோட 2 பச்சை மிளகாய் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. நான் வந்து குட்டி குட்டியாக இருந்ததுனால 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். பெரிய பச்சை மிளகாவாக இருந்தால் 1 சேர்த்துக்கோங்க. வேணான்னு நினைக்கிறவங்க அதை தவிர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கினதுமே இது கூட 2 டேபிள் ஸ்பூன் தயிர், பொடியாக கட் பண்ண மல்லித்தழை கொஞ்சம், கொஞ்சமாக புதினா சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுருங்க. வீவர்ஸ் யாராவது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி லஞ்ச் பாக்ஸ்க்கு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்து விடுங்க. காரம் கம்மியாக சேர்த்து செஞ்சு கொடுத்து விடுங்க. என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து சைட்டிஷ் வந்து தயிர் பச்சடி சூப்பராக இருக்கும். இது இப்போ வதங்கினதுமே இது கூட சின்ன டம்ளரில் அரை டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு கலந்து விட்டுட்டு மூடி வச்சுருங்க, கொதிக்கணும். இந்த ரெசிபி செஞ்சு பார்த்தீங்கன்னா எப்படி வந்ததுன்னு மறக்காமல் வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், சட்டுன்னு கொதிச்சிருச்சு. இப்போ வந்துட்டு இதில் நம்ம வேக வச்ச macaroni யை சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த யூ ஷேப்பில் இருக்கும் இல்லைங்களா, அந்த macaroni எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த macaroni வேணாலும் இதுக்கு பயன்படுத்திக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது வந்து நம்ம கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸுக்கு தான் செய்யணும்னு இல்லைங்க, நமக்கு கூட பிரேக்ஃபாஸ்ட்டு, டின்னரு, லஞ்சுக்கு கூட இது நம்ம தாராளமாக செய்யலாம். சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்டியாக இருக்கும்.
இப்போ இது போல் நல்லா நான் மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ அடுப்பை சிம்மில் போட்டுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 3-4 நிமிஷத்துக்கு மூடி வச்சுருங்க சிம்மில் போட்டுட்டு. அதுக்கப்புறம் மூடியை திறந்துட்டு கடைசியாக லெமன் ஜூஸு மேலே பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டிங்கன்னா நம்ம சுவையான lunchbox recipe macaroni சூப்பராக ரெடி ஆயிரும். மஸ்ட்டு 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 ட்ரை பண்ணுங்கள். செம்ம டேஸ்டியான ரெசிபிங்க. வீட்டில் இருக்கவங்க எல்லாருக்குமே இந்த ரெசிபி பிடிக்கும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். எவ்வளோ கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குன்னு நீங்களே பாருங்கள். செம்ம டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு தயிர் பச்சடி சூப்பராக இருக்கும் சைட் டிஷ்ஷு. நீங்கள் கிட்ஸுக்கு கூட தயிர் பச்சடி சைட் டிஷ்ஷாக நீங்கள் கொடுத்து விடலாம் உங்களுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோட நான் வந்து உங்களை மீட் பண்ணேன். Thanks for வாட்சிங். பாய்.